படத்தில் இருக்கிறது ஆஸ்திரேலியாவில் சிட்னியில் டார்லிங் ஹார்பருங்கிற இடத்துல இருக்க சீ மியூசியம். இது ஒரு போர்க்கப்பல். இதுக்கு பேர் HMS வேம்பயர்னு பேர். உலக யுத்தத்தில் ஈடுபட்ட கப்பல் 1940களில். அந்த பீரங்கி அதுக்கு முன்னாடி நான் நிற்கிறேன். என்னைய பார்க்குற எல்லாரும் கேட்பாங்க, எதுக்கு எப்போ பார்த்தாலும் கையில் ஹேண்ட்பேக் வச்சுக்கிறீங்க ஃபோட்டோ எடுக்கும்போதுன்னு. நாங்கள்லாம் அந்த காலத்தில் வாசிப்பில் நேசிப்பை கண்டவர்கள். ஆனந்த விகடனில் மணியன்கிறவர் இதயம் பேசுகிறதுன்னு பயணக்கட்டுரை எழுதுவார். அந்த காலத்திலே 1970களிலே அவர் அவர் மனைவியோட உலக நாடுகள் முழுக்க சுற்றியிருப்பார். அப்போ அதை பற்றி கட்டுரை எழுதும்போது படங்களோடு எழுதுவாங்க ஆனந்த விகடனில். அதில் அந்த அம்மா கூலிங் கிளாஸ் போட்டுட்டு கையில் ஹேண்ட்பேக் வச்சிட்ருப்பாங்க. அதை பார்த்து பார்த்து எனக்கு ஒரு பெரிய மோகம். அதனால் நான் இப்போ 2018க்கு அப்புறம் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் தான் நான் நிறைய ஊர்கள் போகிறேன். அப்போ எங்கே போனாலும் இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கும் கூலர்ஸும் போட்டுப்பேன். அப்போ எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறவங்க கூட, ஆண்டி இந்த பேக்கை வேணால் அங்கிட்டு வைங்களேம்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது அந்த பேகு கூலர்ஸ் மேலே எனக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய காதல். ஸோ சேர்ந்தே இருப்பது கூலர்ஸும் ஹேண்ட்பேக்கும் ஃபோட்டோ எடுக்கும்போது.